மகிழானூர் கிராமத்தில் வயதான மாமியார் தாயம்மாள் இரண்டு மகன்களும் இரண்டு மருமகள்களும் இருந்தார். ஆனால் கணவன் இறந்து சென்ற பிறகு அவருடைய பெயரிலிருந்து சிறிய வீடும் சிறிய நிலமும் தான் குடும்பத்தில் பெரிய விவகாரமாயிற்று. பெரிய மருமகள் ரேணு பேராசை கண்ணில் பளபளப்புடன், அம்மா, எங்க வீட்டில்தான் நீங்கள் இருக்கணும், சொத்தை யாருக்கும் கொடுக்கிறதா, நானே பாத்துக்கிறேன் என்று வெளியில் அன்பாக நடித்தாலும் உள்ளுக்குள் சொத்தை தன் பெயரில் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவள் இந்த நகைச்சுவை அக்கறையை காட்டினாள். ஆனால் இரண்டாவது மருமகள் சாயந்தி எளிமையான மனம் கொண்டவள். அம்மா, எனக்கு உங்கள் சொத்தோ பணமோ வேணாம், நீங்கள் வந்தால் போதும், நான் உங்களை என் அம்மாவை மாதிரி பார்த்துக்கிறேன் என்று நேர்மையாக சொன்னாள். இந்த இரண்டு பெண்களின் மனசின் வித்தியாசத்தை தாயம்மாள் ஒவ்வொரு நாளும் கவனித்துக் கொண்டே இருந்தார். ஒரு நாள் தாயம்மாள் உடல் சரியில்லாமல் போனபோது ரேணு வீட்டிலிருந்தும் அக்கறை காட்டவில்லை. அவள் கணக்கு வைத்தது சொத்தில்தான். ஆனால் சாயந்தி ஓடி வந்து மருந்தும் மாத்திரையும் வாங்கி ராத்திரி முழுக்க விழித்து அமர்ந்து தாயம்மாளின் கையை பிடித்து நிம்மதியான தூக்கம் வரச் செய்தாள். அந்த அன்பில் எந்த வேண்டுதலும் இல்லை, எந்த பேராசையும் இல்லை. சில நாட்களுக்குப் பிறகு தாயம்மாள் சொத்து விஷயத்தில் இறுதி முடிவு சொல்ல குடும்பத்தை கூப்பிட்டார். ரேணு நம்பிக்கையுடன் இது இப்போ எனக்கு கிடைக்கும் என்று திமிருடன் நின்றாள். ஆனால் தாயம்மாள் அனைவரின் முன்பும், சொத்துக்காக என்னை கவனிக்கிற மனிதர்கள் எனக்கு தேவையில்லை. என்னை அன்னையாக பார்த்த சாயந்திதான் என் உயிர். நான் வைத்திருக்கும் இந்த வீட்டும் நிலமும் சாயந்திக்கிட்டான். ஆனால் சாயந்தி, உனக்கு இந்த சொத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நான் உன் வீட்டில் அன்பையும் மனிதத்துவத்தையும் கண்டேன். நீ சொத்தை வேண்டாம் என்ற போதும் நான் உனக்கு என் ஆசிர்வாதமும் இந்த வீட்டின் நினைவும் கொடுக்கிறேன் என்றார். ரேணுவின் முகம் விழுந்தாலும் தாயம்மாள் ஒரு வார்த்தை மட்டும் சொன்னார். நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். பேராசை கொண்ட மனசு எப்போதும் வெல்லாது. சாயந்தி அழுது கொண்டு, அம்மா, இந்த வீட்டு மதிப்பை காட்டினும் உங்கள் அன்பு எனக்கு பெரிய சொத்து என்று தாயம்மாளை அணைத்துக் கொண்டாள். அவர்கள் இருவரும் அன்பில் ஒன்றான அந்த நொடி, வாழ்க்கையில் செல்வம் எவ்வளவு இருந்தாலும் நல்ல மனசுதான் உண்மையான மேன்மையை என்பதை நிரூபித்துக் காட்டியது.
ஒரு சாதாரண செவ்வாய்க்கிழமை மதியம் மிட்டன்ஸ் என்ற காலிகோ பூனை டாக்டர் ஆரிஸ் தோர்னின் ரகசியமான குவாண்டம் ஹார்மோனைசிங் லென்ஸ் மீது படுத்திருந்தபோது எதிர்பாராத ஒரு விண்வெளி கால மின்னூட்டத்தால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய உரோமத்தில் எந்த பரப்பிலும் ஒட்டிக்கொள்ளவும் பொருட்களை கவர்ந்திழுக்கவும் கடியும் நிலை மின்னொட்டுதல் என்ற தனித்துவமான சக்தியை பெற்றாள். இப்போது அவள் தன்னுடைய மேம்பட்ட புலன்களையும் மார்பில் ஒளிரும் காலிகோ கேடயத்தையும் பயன்படுத்தி சுற்றுப்புறத்தின் தூய்மையை கெடுக்கும் த கிரே கோஸ்ட் என்ற துஷ்டப்புறாவிற்கு எதிராக போரிடுகிறாள். தனது உரிமையாளருக்கு தெரியாமல் டியூனாவை தனது சக்தி இந்தனமாகக் கொண்டு வீட்டின் கூரைகளிலும் சுவர்களிலும் ஒட்டி நகர்ந்து ஒழுங்கின்மையின் நச்சுறுத்தலை களைகிறாள். ஆனால் தண்ணீர் மட்டுமே அவளது சக்தியை தற்காலிகமாக போக்கும் ஒரே பலவீனமாகும். மிட்டன்ஸ் என்ற காலிகோ பூனை டாக்டர் ஆரிஸ் தோர்னின் ரகசியமான குவாண்டம் ஹார்மோனைசிங் லென்ஸ் மீது படுத்திருந்தபோது எதிர்பாராத ஒரு விண்வெளி.